Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம கலைச்சொற்கள் தான் படிக்க போறோம். ஓகேவா? ஆல்ரெடி நாம சிக்ஸ்த்ல இருந்து லெவன்த் வரை கலைச்சொற்கள் ஃபுல்லாவே படிச்சாச்சு. இன்னைக்கு கிளாஸ்ல டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற கலைச்சொற்கள் மற்றும் சிறப்பு தமிழ் லெவன்த்ல இருக்கிற கலைச்சொற்கள். ஓகேவா? டுவெல்த் சிறப்பு தமிழும் சேர்த்தே கொடுத்துடலாம்னு பார்த்தேன். பட் இதுவே ரொம்ப லென்த்தியா போயிடுச்சு. ஸோ அது இன்னொரு வீடியோல பாத்துக்கலாம். ஓகேவா? ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் கலைச்சொற்கள் மொத்தம் பதினஞ்சு கொஸ்டின்ஸ் வரப்போகுது. ஓகேவா? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக் இப்போதைக்கு நம்மளுக்கு. நம்ம ஸ்கூல் புக்ஸ்ல இருக்கிறத மட்டும் படிச்சா போதுமா அப்படின்னா கண்டிப்பா பத்தாது. நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்கூல் புக்ல இருக்கிறத ஃபுல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க கொடுத்துருக்கிற ஒரு ஒரு டாபிக்குமே என்ன செய்ய போறோம், தனித்தனியா கலைச்சொற்கள் ஃபுல்லா படிக்க போறோம். ஓகேவா? ஏன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அலகு ஏழு மட்டும்தான் பள்ளி பாட புத்தகத்திலிருந்து வரும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அது போக மிச்சம் இருக்கிற எல்லா அலகுமே நம்ம வெளியே இருந்து தான் படிக்கணும். ஓகேவா? கிட்டத்தட்ட நம்மள டிக்ஷனரியை ஃபுல்லா படிக்க சொல்றாங்க. நம்மளால அப்படி ஃபுல்லா படிக்க முடியாது. ஸோ நம்ம முக்கியமான ஒரு ஐநூறு அல்லது ஆயிரம் கலைச்சொற்கள் படிச்சிருவோம். ஓகேவா? ஒரு ஒரு டாபிக்கும் அடுத்தடுத்த வீடியோ நான் அதை கொடுக்குறேன். இன்னைக்கு வந்து நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கிற கலைச்சொற்கள் ஃபுல்லா படிப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கிறது பாருங்க. சப்ஸ்கிரிப்ஷன் உறுப்பினர் கட்டணம், அர்ச்சீவ் காப்பகம், ஃபிக்ஷன் புனைவு, மனுஸ்கிரிப்ட் கையெழுத்து பிரதி, பயோகிராஃபி வாழ்க்கை வரலாறு, பிப்ளியோகிராஃபி நூல் நிரல், பிளாட்ஃபார்ம் நடைமேடை, டிக்கெட் இன்ஸ்பெக்டர் பயணச்சீட்டு ஆய்வர், ட்ரெயின் ட்ராக் இருப்பு பாதை, லெவல் கிராசிங் இருப்பு பாதையை கடக்கும் இடம், ரயில்வே சிக்னல் தொடர் வண்டி வழிக்குறி, மெட்ரோ ட்ரெயின் மாநகர தொடர் வண்டி, லாபி ஓய்வறை, டிப்ஸ் சிற்றீகை, செக் அவுட் வெளியேறுதல், மினி மீல்ஸ் சிற்றுணவு, அரைவல் வருகை, பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு, டிபார்ச்சர் புறப்பாடு, விசா நுழைவு இசைவு, கன்வேயர் பெல்ட் ஊர்தி பட்டை, டொமஸ்டிக் ஃப்ளைட் உள்நாட்டு வானூர்தி, டேக் ஆஃப் வானூர்தி கிளம்புதல், அஃபிடவிட் ஆணையுறுதி ஆவணம், ஜூரிஸ்டிக்ஷன் அதிகார எல்லை, அலிகேஷன் சாட்டுரை, பிளைன்டிஃப் வாதி, கன்விக்ஷன் தண்டனை, ஆர்டிஸ்ட் கவின் கலைஞர், சினிமாட்டோகிராஃபி ஒளிப்பதிவு, அனிமேஷன் இயங்கு படம், சவுண்ட் எஃபெக்ட் ஒலி விளைவு, நியூஸ் ரீல் செய்தி படம், மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம், டெபிட் கார்டு பற்று அட்டை, டெல்லர் விரைவு காசாளர், டிமாண்ட் டிராஃப்ட் கேட்பு வரைவோலை. மொபைல் பேங்கிங் அலைபேசி வழி வங்கி முறை. வித்டிராவல் ஸ்லிப் திரும்ப பெறல் படிவம். இன்டர்நெட் பேங்கிங் இணைய வங்கி முறை. ஸ்டாம்ப் பேட் my பொதி. ஃபைல் கோப்பு. ஸ்டாப்லர் கம்பி தைப்பு கருவி. ரப்பர் ஸ்டாம்ப் இழுவை முத்திரை. ஃபோல்டர் மடிப்புத்தாள். எரேசர் அழிப்பான். ஓகேவா? ஸோ இதோட நம்மளுக்கு டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்த கலைச்சொற்கள் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற சிறப்பு தமிழ் புக்ல இருக்கிற கலைச்சொற்கள் பார்ப்போம். எபிலிட்டி ஆற்றல், அப்ஸ்ட்ராக்ஷன் பொதுமைப்படுத்துதல், அட்ஜஸ்ட்மெண்ட் பொருத்தப்பாடு, அஃபெக்ஷன் உணர்வு நிலை, அலிகொரி உள்ளுறை உவமம், அலிட்ரேஷன் மோனை, ஆட்டிடியூட் மனப்பான்மை, பேலன்ஸ் சமநிலை, பியூட்டி அழகு, கேரக்டரிஸ்டிக்ஸ் சிறப்பியல்புகள், காக்னிஷன் அறிவு நிலை, கான்செப்ட் பொதுமை கருத்து, கன்க்ளூசன் முடிவு, கான்ஃப்ளிக்ட் முரண்பாடு, கான்சியஸ்னஸ் நினைவு நிலை, கிரியேட்டிங் த அட்மாஸ்பியர் சூழ்நிலை காட்டும் முறை, கிரியேட்டிவிட்டி படைப்பாற்றல், கிரிட்டிக் திறனாய்வாளர், டிக்ஷன் சொல்வளம், டைடாக்டிக் அறம் கூறும் கவிதை, டிஸ்போசிஷன் மனநிலை, டாக்ட்ரின் கோட்பாடு, எமோஷன் உள்ள கிளர்ச்சி, எம்பத்தி பிறர் நிலையில் தன்னை வைத்து பார்த்தல், என்விரான்மெண்ட் சூழ்நிலை, எபிக் பெருங்காப்பியம், எசன்ஸ் பிழிவு, எக்ஸ்பிளனேட்ரி விளக்கமுறை, ஃபீலிங் உணர்ச்சி கூறு, ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச் அணிகள், ஹைப்பர்போல் உயர்வு நவிற்சி, ஹைப்போதிசிஸ் கருதுகோள், ஐடியல் லெவல் குறிக்கோள் நிலை, இமேஜ் படிமம் அல்லது உருக்காட்சி, இமிட்டேட்டிவ் போலச் செய்தல், இம்பல்ஸ் உள்தூண்டல், இனிஷியேட்டிவ் தான் தொடங்காற்றல், இன்ஸ்பிரேஷன் அகத்தெழுச்சி, இன்டலெக்ட் அறிவாற்றல், இன்ட்ரடக்ஷன் அறிமுகம், இன்ட்ரோஸ்பெக்ஷன் அகக்காட்சி, ஐரானி வஞ்ச புகழ்ச்சி, நோயிங் அறிவுக்கூறு, மீனிங்ஸ் சொற்பொருள், மெமரைசேஷன் மனப்பாடம் செய்தல், மெட்டோனிமி ஆகுபெயர், மெட்டாஃபர் உருவகம், மெத்தட் முறை, மீட்டர் யாப்பு, மூட் உட்பாட்டு நிலை, மோட்டிவ் ஊக்கி, ஓனோமேட்டோபொயட்டிக் ஒலிக்குறிப்புள்ள, புலன் காட்சி. பர்சனாலிட்டி ஆளுமை. ஃபனட்டிக் பவர் ஓசை ஆற்றல். போயம் பாட்டு. பொயட்டிக் கவிதை மதிப்பு. பொயட்டிக் சிம்பத்தி கவி பரிவு. பொயட்டிக் வேல்யூ கவிதை மதிப்பு. பொயட்ரி கவிதை. பவர் ஆற்றல். பிராக்டிஸ் பயிற்சி. ப்ரோஸ் உரைநடை. ப்ரோஸ் பொயட்ரி வசன கவிதை. ப்ரொசோடி யாப்பிலக்கணம். ரைம் எதுகை. ரிதம் ஒலிநயம். செமாண்டிக் பவர் பொருளாற்றல். சென்சேஷன் புலன் உணர்வு. சென்டிமெண்ட் பற்று அல்லது சுவை. சிமிலி உவமை. ஸ்டான்சா பாசுரம் அல்லது செய்யுள் பத்தி. ஸ்டிமுலஸ் தூண்டல். சப்ஜெக்டிவ் அகப்பொருள் கவிதை. சிம்பல் குறியீடு. சிம்பத்தி பிறர் மீது இரக்கங்காட்டல். டெண்டன்சி உளப்போக்கு. தியரி கொள்கை. தாட் எண்ணம். அண்டர்ஸ்டாண்டிங் புரிந்து கொள்ளுங்கள். வேல்யூ மதிப்பு. வேர்ஸ் செய்யுள். வில்லிங் முயற்சிக்கூறு. ஆக்ட் அங்கம். ஆக்ஷன் செயல் அல்லது நடிப்பு. அப்ராப்ரியேட்னஸ் பொருத்தப்பாடு. கேட்டஸ்ட்ரோஃபி விளைவு அல்லது முடிவு. காஸ் அண்ட் எஃபெக்ட் காரண காரியம். கேரக்டர் பாத்திரம். கிளைமேக்ஸ் உச்சம். காமெடி பிளே இன்பவியல் நாடகம். காம்ப்ளிகேஷன் சிக்கல். கான்ஃப்ளிக்ட் முரண். கான்ட்ராஸ்ட் எதிர்கதை. கிரைசிஸ் சிக்கல். டைலாக் உரையாடல். டிஸ்கஷன் ஆய்வு. டிரமாட்டிக் ஐரானி நாடக முரண். எக்கானமி பொருளாதாரம். ஃபாலிங் ஆக்ஷன் வீழ்ச்சி. இமிடேஷன் போல செய்தல். இன்ட்ரடக்ஷன் அறிமுகம். எக்ஸ்போசிஷன் தொடக்கம். இர்ரெசல்யூஷன் முடிவின்மை. மோட்டிவேஷன் தூண்டுதல் உணர்ச்சி. பேஸ் வேகம். பேரலலிசம் இணைக்கதை. பிளாட் கதை கோப்பு. பிளாட் ஸ்ட்ரக்சர் கதை அமைப்பு. ரெசல்யூஷன் சிக்கலின் தீர்வு. ரைஸ் அண்ட் ஃபால் ஏற்ற இறக்கம். ரைசிங் ஆக்ஷன் வளர்ச்சி. செட்டிங் பின்னணி. சொலிலோக்யூஸ் தனிமொழி. ஸ்டேஜ் டைரக்ஷன்ஸ் மேடை நெறி குறிப்புகள். ஸ்டோரி கதை. டெக்னிக்ஸ் உத்திகள். ட்ராஜடி துன்பவியல் நாடகம். ட்ராஜிக் காமெடி துன்பவியல் நகைச்சுவை. டேர்னிங் பாயிண்ட் திருப்புமுனை. ஆக்டிவ் வாய்ஸ் செய்வினை.
அட்ஜெக்டிவ் பெயரடை. அட்வர்ப் வினையடை. அஃபர்மேட்டிவ் சென்டென்ஸ் உடன்பாட்டு தொடர். அனாலிசிஸ் ஆஃப் சென்டென்ஸ் தொடரை பகுத்தல். காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ் கலவை தொடர். காம்பவுண்ட் சென்டென்ஸ் கூட்டுத்தொடர். கான்கார்ட் ஆஃப் அக்ரிமெண்ட் இசைவு. கன்ஜங்ஷன் இணைப்புச் சொற்கள். டைரக்ட் ஸ்பீச் நேர்கூற்று. எக்ஸ்கிளமேட்டரி சென்டென்ஸ் உணர்ச்சி தொடர். இடியோமேட்டிக் ஃப்ரேசஸ் மரபு தொடர் சொற்றொடர்கள். இன்டைரக்ட் ஸ்பீச் அயற்கூற்று. Interchange of active and passive செய்வினை செய்யப்பாட்டு வினை மாற்றம். இன்ட்ரோகேட்டிவ் சென்டென்ஸ் வினா தொடர். இன்ட்ரான்சிட்டிவ் வெர்ப் செய்யப்படும் பொருள் குன்றிய வினை. மெயின் கிளாஸ் முதன்மை தொடர். நெகட்டிவ் சென்டென்ஸ் எதிர்மறை தொடர். ஆப்ஜெக்ட் செய்யப்படு பொருள். ஆர்டர் ஆஃப் வேர்ட்ஸ் சொல் முறை. பாசிவ் வாய்ஸ் செய்யப்பாட்டு வினை. ப்ளூரல் பன்மை. ப்ரிடிகேட் பயனிலை. ப்ரிஃபிக்ஸ் முன்னொட்டு சொல். பங்க்சுவேஷன் நிறுத்தற்குறி. சென்டென்ஸ் தொடர். சிம்பிள் சென்டென்ஸ் தனித்தொடர். சிங்குலர் ஒருமை. சப்ஜெக்ட் எழுவாய். சபார்டினேட் கிளாஸ் சார்பு தொடர். சஃபிக்ஸ் பின்னொட்டு சொல். சின்டாக்ஸ் தொடரியல். சிந்தசிஸ் ஆஃப் சென்டென்ஸ் தொடரை சேர்த்தல். The sequence of tenses காலம் முடிபு. தெசாரஸ் தொகை சொல் நிகண்டு. டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஆஃப் சென்டென்ஸ் தொடர் மாற்றம். டிரான்சிட்டிவ் வேர்ப் செய்யப்படு பொருள் குன்றா வினை. அனாலிசிஸ் பகுப்பாய்வு. கம்யூனிகேஷன் தொடர்பாடல். காம்போனன்ட் கூறுபாடு. கான்செப்ட் எண்ணக்கரு. கார்லேஷன் இணைவு. கரஸ்பாண்டன்ஸ் ஒத்தியைபு. டிகோடிங் குறியவிழிப்பு. டைலக்ட் கிளை மொழி. எஃபிஷியன்சி வினைத்திறம். ஈக்குவேலண்ட் எக்ஸ்பிரஷன்ஸ் சம வலு மொழிவுகள். ஜெனரேட்டிவ் கிராமர் பிறப்பாக்க இலக்கணம். ஐடியாலஜி கருத்தியல். இடியம்ஸ் மரபு தொடர்கள். இமேஜ் படிமம். பெர்செப்ஷன் புலக்காட்சி. பிரக்மாட்டிக் மாடல் பயன்வழி மாதிரியுரு. பிரக்மாட்டிக் டிரான்ஸ்லேஷன் பயன்வழி மொழிபெயர்ப்பு. ப்ராசஸ் நிகழ்முறை. ப்ராவர்ப் பழமொழி. ரெஃபரன்ஸ் புக்ஸ் பார்வை நூல்கள். ரிலேட்டிவிட்டி தொடர்பியல்.
செமாண்டிக் ரிலேஷன்ஷிப் சொல் பொருள் உறவு. சிக்னிஃபிகன்ஸ் பொருண்மை. சிக்னிஃபைடு குறிப்படுபொருள். சிக்னிஃபையர் குறிப்பான். சோசியோ ரிலேஷனல் பேட்டர்ன்ஸ் சமூக உறவு கோலம். சோர்ஸ் புக்ஸ் மூல நூல். ஸ்ட்ரக்சரலிசம் அமைப்பியம். சர்ஃபேஸ் லெவல் மேற்பரப்பு மட்டம். சின்டாக்டிக்கல் எலமெண்ட்ஸ் தொடர் இலக்கண கூறுகள். டார்கெட் லாங்குவேஜ் இலக்கு மொழி. டெக்னிக் நுண்முறை. ட்ரெடிஷ்னல் மாடல் மரபு வழி மாதிரியுரு. ஆர்ட் எடிட்டர் கலைப்பகுதி ஆசிரியர். ஆங்கர் நெறியாளர். பீட் ரிப்போர்ட்டர் செய்தி கள நிருபர். பிட் நியூஸ் துணுக்கு செய்திகள். பியூரியோ செய்தி நிறுவனம். கேரிகேச்சர் கேலி சித்திரம். கார்ட்டூன் கருத்துப்படம். கம்போசிங் அச்சுக்கோத்தல். காப்பி படி. காப்பி எடிட்டர் எழுத்துப்படி திருத்துனர். கிரைம் நியூஸ் குற்றச் செய்திகள். எடிட்டர் ஆசிரியர். எடிட்டோரியல் தலையங்கம். ஃபேக் நியூஸ் பொய்யான செய்தி. ஃபில்லர் துண்டு செய்திகள். கிராஃபிக்ஸ் வரைபடங்கள். கிரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி. ஹெட்லைன்ஸ் தலைப்பு செய்தி. ஹாட் நியூஸ் அண்மை செய்தி. இல்லஸ்ட்ரேஷன் விளக்கப்படம். இம்ப்ரெஷன் அச்சு பதிப்பு. இன்டர்வியூ நேர்காணல். இன்டர்வியூவி நேர்காணல் தருபவர். இன்டர்வியூவர் நேர்காணல் நிகழ்த்துபவர். ஜேர்னலிசம் இதழியல். ஜேர்னலிஸ்ட் இதழாளர். லிட்டில் மேகசின்ஸ் சிற்றிதழ்கள். லோக்கல் நியூஸ் உள்ளூர் செய்திகள். மேகசின் இதழ். மாஸ் கம்யூனிகேஷன் செய்தி தொடர்பு. மாஸ் மீடியா மக்கள் தொடர்பு சாதனம். நியூஸ் ஏஜென்சிஸ் செய்தி நிறுவனங்கள். நியூஸ் பேப்பர் செய்தித்தாள். நியூஸ் சர்வீசஸ் செய்தி பிரிவு. பேஜ் லேஅவுட் பக்க வடிவமைப்பு. பார்ட் டைம் ரிப்போர்ட்டர் பகுதி நேர செய்தியாளர். பீரியாடிக்கல்ஸ் பருவ இதழ்கள். பிரஸ் கான்ஃபரன்ஸ் செய்தியாளர் கூட்டம். பிரிண்ட் அச்சு. பிரிண்டட் ஃபார்ம் அச்சிட்ட படிவம். ப்ரூஃப் மெய்ப்பு திருத்தப்படி. ப்ரூஃப் ரீடர் மெய்ப்பு திருத்துனர். பப்ளிஷர் வெளியிடுபவர் பதிப்பாளர். ரிவைஸ்ட் எடிஷன் திருத்த பதிப்பு. ரீ எடிஷன் மறுபதிப்பு. ரிப்போர்ட்டர் செய்தியாளர். ரிவ்யூ மதிப்புரை. ஃபேஸ்புக் முகநூல். ட்விட்டர் கீச்சகம். Whatsapp புலனம் அல்லது கட்செவி. ஸ்கைப் இசுகை. பிரவுசர் உலவி. பிரவுசிங் உலவுதல். கிளைண்ட் வாங்கி.
கார்ப்பரேட் வெப்சைட் நிறுவன இணையதளம். சைபர் கிரைம் இணைய குற்றம். டிஜிட்டல் எண்மம். டைனமிக் வெப்சைட் இயங்கு இணையதளம். இ காமர்ஸ் வெப்சைட் மின் வணிக இணையதளம். இ லேர்னிங் வெப்சைட் மின் கற்றல் இணையதளம். என்கோடிங் குறியேற்றம். எபிக் காப்பியம். கேமிங் வெப்சைட் விளையாட்டு இணையதளம். ஹேண்ட் ரிட்டன் ரெகக்னிஷன் கையெழுத்து உணரி. ஹோஸ்ட் கம்ப்யூட்டர் கணினி சேவையகம். H T M L அப்படின்னா ஹைப்பர் டெக்ஸ்ட் மார்க்அப் லாங்குவேஜ் மீ உரை குறிப்பு மொழி. H T T P hyper text transfer protocol me உரை பரிமாற்ற நெறிமுறை. இன்டர்ஃபேஸ் டூல் இடைமுக செயலி. இன்டர்நெட் இணையம். இன்டர்நெட் புரோட்டோகால் இணைய நெறிமுறை. இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர் இணைப்பு வழங்கும் நிறுவனம். கீபோர்ட் விசைப்பலகை. லோக்கல் ஏரியா நெட்வொர்க் குறும்பரப்பு வலைப்பின்னல். மோடம் இணக்கி. நெட்வொர்க் இன்டர்ஃபேஸ் இடைமுக அட்டை. ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இயங்குதளம். ஆப்டிக்கல் கேரக்டர் ரெகக்னைசர் ஒளி வழி எழுத்தறிவான். பாஸ்வேர்ட் கடவுச்சொல். பர்சனல் வெப்சைட் தனியாள் இணையதளம். பாக்கெட் ஸ்விட்சிங் டெக்னாலஜி தரவு மாற்ற தொழில்நுட்பம். ஸ்கேனர் வருடி. சர்ச் இன்ஜின்ஸ் தேடுபொறி. ஸ்பீச் ரெகக்னைசர் பேச்சுரை மாற்றி. ஸ்டாட்டிக் வெப்சைட் நிலை இணையதளம். டிரான்ஸ்மிஷன் கண்ட்ரோல் ப்ரோக்ராம் செய்தி பரிமாற்ற தொழில்நுட்பம். டைப்பிங் இன்டர்ஃபேஸ் டூல் எழுத்து பேச்சு மாற்றி. யூனிகோட் ஒருங்குறி. யூனிஃபார்ம் ரிசோர்ஸ் லொகேட்டர்ஸ் சீரான வள இடங்காட்டிகள். யூசர் நேம் பயனர் பெயர். வைட் ஏரியா நெட்வொர்க் அகன்ற பரப்பு வலைப்பின்னல். வெப் டைரக்டரிஸ் தகவல் களஞ்சிய இணையதளம். வெப் போர்ட்டல் இணையதள தொகுப்பு. வைஃபை அருகலை. வேர்ட் ப்ராசஸர் சொல்லாளர். வேர்ல்டு வைடு வெப் உலகளாவிய வலை. ஜிப் ஃபைல் சிப்பம் அல்லது குறுக்க கோப்பு. ஒரு வழியா முடிச்சாச்சு. ஓகேவா? இது வந்து வெறும் லெவன்த்ல இருக்கிற கலைச்சொற்கள் மட்டும் தான். இன்னும் டுவெல்த் சிறப்பு தமிழ்ல வர கலைச்சொற்கள் இருக்கு. ஓகேவா? ஸோ இதுவே ரொம்ப லென்த்தியா போனதுனால தான் அதை அடுத்த வீடியோல பாத்துக்கலாம்னு விட்டாச்சு. ஓகேவா? ஸோ அப்பப்போ கொடுக்குற வீடியோ அப்பப்போ படிச்சிருங்க. இப்போ இதுல கிட்டத்தட்ட முந்நூறு வேர்ட்ஸ் இருக்கு இல்லையா? இதை ஜஸ்ட் நீங்க ஒரு தடவை பார்த்தோன்னே வந்து மனப்பாடம் ஆகாது. கரெக்டா? அப்ப நீங்க என்ன செய்யணும்னா வீடியோ ஒரு தடவை ரெண்டு தடவை படிக்கணும்.